ஹாய், வணக்கம். இப்போ வந்து நம்ம சுற்றி பலவித மனிதர்கள், அவர்களெல்லாம் நம்ம எப்படி சமாளிக்கிறதுன்னு அஞ்சுபவரா நமக்கு தான் இந்த பதிவு. இப்பொழுது வந்து நம்மளை சுற்றி நிறைய விதமான மனிதர்கள், கோபக்காரங்களும் இருக்கிறாங்க, வஞ்சகம் பிடிச்சவங்களும் இருக்காங்க, பொறாமை பிடிச்சவங்களும் இருக்காங்க. இவங்களெல்லாம் எப்படி நம்ம சமாளிக்க முடியுங்கிறது பயப்படுறோம். ஆனால் விலங்குகள் வந்து, விலங்குகளை பொறுத்தவரையில் காடில் வந்து எல்லாமே இப்போ நரியா அது குணம் தெரியும் நமக்கு, சிங்கமா அது கடிக்குங்கிறது தெரியும், பாம்பு அதுக்கிட்ட இதை மாதிரி குணங்களோடு இருக்காங்க. அதே மனிதர்களும் அதே குணத்தில் இருக்காங்க. ஆனால் நம்ம புரிஞ்சு வாழ்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை பற்றி தான் ஒரு சின்ன அலசல். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். இப்போ என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே, இதுக்கு ஒரு ஜென் கதை கூட உண்டு. ஒரு மடாலயத்தில் ஒரு ஜென் குரு ஒருத்தர் இருந்தார். அதில் வந்து பல துறவிகள் எல்லாம் வந்து படிக்கிற குழந்தைங்க எல்லாம் துறவியாகிறவங்கெல்லாம் எல்லாம் நிறைய ஒரு மடாலயத்தில் அந்த ஜென்கிட்ட நிறைய பேர் இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு பையன் மாத்திரம், ஒரு குரு துறவி மாத்திரம் வந்து ஜென் துறவிக்கிட்ட, ஐயா எனக்கு இங்கே பிடிக்கல இருக்கவே, எனக்கு வேறு மடாலயத்துக்கு மாற்றிடுங்கன்னு கேட்குறாப்புல. ஏன்பா ஏன் பிடிக்கல உனக்கு இங்கேன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், இங்கே வந்து நிறைய பொய் புழுவுறாங்க, பொய் சொல்கிறாங்க, உங்களை பற்றி அவதூறு பேசுகிறவங்க இருக்கிறாங்க, வஞ்சிக்கிறவங்க இருக்காங்க, நிறைய இவங்களெல்லாம் சமாளிக்க முடியல, உண்மையே இல்லை, இதை மாதிரி இருக்கிறாங்க குருவேன்னாங்க. உடனே குரு யோசிச்சார், சரிப்பா நீ இப்போ வந்து நான் வேறு இடத்துல உனக்கு மாற்றுறேன், நான் நாளைக்கு காலையில் ஒரு வேலை சொல்கிறேன், அதை முடிச்சிட்டு வா, அதுக்கப்புறம் நான் உனக்கு வந்து நீ எது கேட்குறியோ அந்த மடாலயத்தில் உன்னை சேர்க்குறேன்னு சொல்லி அப்பொழுது சமாதானம் பண்ணி அந்த பையனை அனுப்பிடுறாங்க. மறுநாள் அந்த பையன் வரான். சரின்னு வந்த உடனே அந்த ஜென் குரு சொல்கிறாரு, ஒரு கரண்டி நிறைய எண்ணெய் கொடுக்குறாரு. எண்ணெய் கொடுத்துட்டு, இந்த எண்ணெயை சிந்தாமல் சிதறாமல் நீ போய் இந்த ஊரை சுற்றிட்டு எடுத்துக்கிட்டு வா, சாயந்தரம் ஆகிடும், வந்தது நம்ம உனக்கு எந்த பிடிக்குதோ அந்த மடாலயத்தில் நான் சேர்த்துறேன்ட்டு அந்த ஜென் குரு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த துறவி பையன் ரொம்ப சந்தோஷமாக, ஆகா நம்மளை வேறு மடாலயத்தில் சேர்த்துருவாங்க, நம்ம இதை பத்திரமா எடுத்துகிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அந்த கரண்டி எண்ணெயை எடுத்துக்கிட்டு அந்த ஊரையே சுற்றி நிதானமாக வந்து வீடு வந்து சேர்ந்துடுறான். வந்து சேர்ந்த உடனே இரவும் ஆயிடுது, 6 மணி ஆயிடுது. குருக்கிட்ட வந்து ஜென் துறவிக்கிட்ட வந்து, ஐயா நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதுக்கு வந்து உடனே குரு சொல்கிறாரு, சரிப்பா நீ போய் இப்போ எண்ணெய்லாம் சுற்றி எடுத்துகிட்டு வந்தி இல்லையா, அப்போ உன்னை பற்றி எவ்வளவோ பேர் விமர்சனம்லாம் பேசியிருப்பாங்க, கிண்டல் பண்ணியிருப்பாங்க, சிரிச்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் என்னென்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. என்ன குருவே, நீங்கள் தான் எண்ணெயை கொடுத்துட்டீங்க, நான் பத்திரமா எடுத்துகிட்டு வரணும், இதில் தான் கவனம் வச்சாலும் ஒழிய எனக்கு அந்த கவனம்லாம் தெரியல குருவே, எது யார் பேசுகிறாங்கன்னு தெரியல குருவே அப்படின்னு சொல்லி கொடுக்குறாப்புல.
சரின்னு சொல்லிட்டு குரு சொல்கிறாரு, பத்தியா உங்ககிட்ட உனக்குன்னு ஒரு செயல் நீ செய்கிறப்ப யார் எது சொன்னாலும் நம்ம அதை எடுத்துக்க மாட்டேங்கிறோம், மைண்ட்லேயும் போகாது. நம்ம செயலில் கண்ணும் கருத்துமாக இருந்தோன்னா நமக்கு அதெல்லாம் பெருசாக தெரிஞ்சிக்காது. இதுதான்ப்பா உண்மை. நீ எங்கே போனாலுமே இந்த மாதிரி ஆளுங்க எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. எல்லாத்தையும் சமாளிக்கணும்னா நம்ம செய்கிற ஒரு இதில் வந்து நம்ம கவனமாக இருந்தோன்னா இந்த மாதிரி நமக்கு இதெல்லாம் வராது. புரியுதா? நீ எந்த இடத்துக்கு போனால் கூட இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நீ சமாளித்து தான் ஆகணும். அதனால தான் வந்து நீ உனக்கு இப்போ சொல்கிறது, நீ உனக்கு வேறு இடத்துக்கு நீ போறியா சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த அவனுக்கு வந்து அந்த நாம் வந்து நமக்கு நம்ம வந்து எங்கே போனாலும் இது மாதிரி ஆளுங்க இருப்பாங்க, நம்ம அதை சமாளிக்க வேண்டிய திறமை வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். இத்தகைய மனிதர்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால நாம் ஒரு செயலை நம்ம முழுமையாக நம்ம இதை பற்றி ஈடுபட்டு இருந்தோன்னா இந்த மாதிரி பேசுகிறதோ இதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. எங்கு சென்றால்தான் நாம் தான் திறம்பட இருக்க பழகணும் என்று அவனுக்கு அறிவுரை கூறினார் அந்த குரு. அவனும் தெளிவடைந்து சந்தோஷமாக அந்த மடாலயத்தில் பணிகளை செய்ய ஆரம்பித்தான். இதை போல தாங்க நம்மில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருப்பார்கள். நமது சிந்தனையை நமது செயலில் மட்டும் காட்டினோன்னா நமக்கு இந்த எந்த சூழ்நிலையிலையும் மகிழ்ச்சியாகவும் திறம்படவும் செயல்படலாம். அனைவரையும் சமாளித்தும் வெற்றி கொள்ளலாம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.